4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் kamal haasan அவர்கள் அண்மையில் தமிழ் மொழி குறித்து, கன்னட மொழி குறித்து அவருடைய thug life திரைப்படத்தின் போது ஒரு சில வார்த்தைகளை பதிவு பண்ணியிருப்பார். அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக kamal haasan மீதான தாக்குதலை வந்து பார்த்தீங்கன்னா கன்னட மொழி அமைப்பினர், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக கடுமையான விமர்சனங்கள் முன் வச்சுட்டே வராங்க. அதை குறித்தும் kamal haasanuடைய கருத்தை குறித்தும் தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய மயான அமைதி குறித்தும் தான் நாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
அண்மையில் நடிகர் திரு kamal haasan அவர்கள் thug life திரைப்படத்தினுடைய நிகழ்ச்சிக்காக ஒரு ஒரு ஊருக்காக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் கர்நாடகாவில் போய் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள் முன்னாடி பல விஷயங்களை பேசியிருக்கிறார். அப்படி அவர் பேசுகிற பொழுது எப்படி தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் வந்து பிறந்ததோ அதே போல தான் இங்கே இருக்கிற நடிகர் ஒருத்தரும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர், சக நண்பரை வந்து குறிப்பிட்டு பேசுகிறாருங்க. இந்த பேச்சினுடைய சாராம்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவர் மொழி சார்ந்து பேசலை, ஒரு மொழியியல் ஆய்வு நோக்கத்தோடு பேசலை, அது ஒரு மேற்கோளுக்காக பேசுகிறாரு நடிகர் kamal haasan. அப்படி பேசுறதை எடுத்துக்கிட்டு எப்படி தமிழிலிருந்து கன்னடம் வந்துச்சுன்னு சொல்லலாம் அப்படின்னு கன்னட அமைப்பினர், கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் தொடர்ச்சியாக அவருக்கு எதிரான கண்டன குரல்கள், கண்டன போஸ்டர்கள், ஆர்ப்பாட்டங்கள், உங்கள் படத்தை இங்கே ஓடவே விட மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு பலவிதமான மிரட்டல்களை தொடர்ச்சியாக விடுத்த வண்ணம் இருக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, லோக்கல்ல இருக்கக்கூடிய கர்நாடகா பார்ட்டிஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இதில் ஒற்றை குரலை நிற்கிறாங்க. நாங்கள் kamal haasanஐ விடமாட்டோம், kamal haasan மன்னிப்பு கேட்கணும் இப்படின்னு பேசினாங்க. அதன் பிறகு kamal haasan அவர்கள் அன்பு என்னைக்கும் மன்னிப்பு கேட்காதுங்க, love will not say apologise அப்படின்னு சொல்லி பேசினார். ஆனால் அவர் கூட நான் சொன்ன கருத்து சரிதான், நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, ஆமாம் தமிழ்ல இருந்தால் கன்னடம் பிறந்துச்சுங்க, என்னங்க தப்பு இருக்குது அப்படின்னு அவர் பேச கிடையாது. மிக முக்கியமாக அவர் மேம்போக்கான கருத்துக்களை மட்டுமே பேசிட்டு போயிட்டார். சரி ஓகே, அவருக்கு திரைப்படங்கள் ஓடணும், அந்த இடத்துல வசூலாகணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பேசலை, ஓகே புரிஞ்சுக்கலாம், அதுவே தப்பு தான், ஆனால் புரிஞ்சுக்கலாம் நம்ம.
மற்றவர்கள் யாருமே வாயை திறக்கல, யாருமே வாயை திறக்கல. எனக்கு தெரிஞ்சு கமலஹாசனுக்கு ஆதரவாக அறிக்கை வெளியிட்டு கமலஹாசனுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக பல ஊடக சந்திப்புகளை பேசின ஒரே நபர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான், வேறு யாரும் பேசல. அவர் தான் தொடர்ச்சியாக எப்படி அவர் சொன்ன கருத்தை எதிர்த்து நீங்க பேசுவீங்க, அவர் விமர்சனம் பண்ணுவீங்க, அவர் எப்படி நீங்க மன்னிப்பு கேட்க சொல்லலாம்? கமலஹாசன் சொன்னதுதான் 100க்கு 100 உண்மை. தமிழிலிருந்து கிளைத்த உதிர்த்த மொழிகள் தான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் அப்படிங்கிற மொழிகள் தான் அப்படிங்கிறது ஊரறிந்த உண்மை, உலகறிந்த உண்மை. இதுல என்ன மாற்று கருத்து இருக்க முடியும் உங்களுக்கு? தொடர்ச்சியா பாருங்க, நீராரும் கடலுத்த நிலமடந்தை கீழொழுகும் அப்படிங்கிற பாட்டுல ஆரிய அப்படிங்கிற அந்த வரிகளை எடுத்துட்டாங்க. அன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி அதை எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு ஒரு பேச்சு இருக்குது. அதையும் குறிப்பிட்டு பேசுகிறார் திரு சீமான். இந்த இடத்துல தமிழிலிருந்து கிளைத்த மொழி, உருவான மொழி தான்ப்பா கன்னடம் அப்படின்னு தமிழ் மொழிக்கு இந்த இடத்துல ஆதரவாகவும் நிற்கிறாரு. இதை செய்திருக்க வேண்டியது யாருங்க? யோசிச்சு பாருங்க. இதை செய்திருக்க வேண்டிய ஆளுமைகள், நபர்கள் யார்? திராவிட இயக்கத்தை அவங்க செஞ்சிருக்கணும், திமுக செஞ்சிருக்கணும், திராவிடர் கழகம் முதல் முறையாக இதற்கு அறிக்கை விட்டிருக்கணும். We should stand with Kamal Haasan பேசியிருக்கணுமா வேணாமா? நடிகர் விஜய் அவர்களை எதிர்த்து கண்டன அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் மரியாதைக்குரிய ஆசிரியர் வீரமணி. ஆனால் உண்மையிலேயே ஆசிரியர் வீரமணி யாரை எதிர்த்து அறிக்கை விட்டிருக்க வேண்டும்? கன்னட இனவெறி அமைப்புகளை எதிர்த்து அறிக்கை வெளியிட்டிருக்க வேண்டும். இயக்க ரீதியாக பார்த்தோம் என்றால் இந்த விவகாரத்தில் அதிதீவிரமாக கையில் எடுத்து புதுச்சேரியில் பல ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்தி வரக்கூடிய அமைப்பாக தமிழ் தேசிய பேரியக்கம் இருக்கு. தொடர்ச்சியாக தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர், தலைவர் இப்படின்னு எல்லாருமே அதற்கான வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. கமலஹாசன் ஒரு மொழி அறிஞர் கிடையாது. கமலஹாசன் அதை பத்தி பேசுவாரான்னு தெரியாது. ஆனா கமலஹாசன் சொன்ன கூற்று உண்மை. தமிழிலிருந்து தோன்றிய மொழிகள் தாங்க கன்னடமும் தெலுங்கும் மலையாளமுங்கிறது எல்லாருக்குமே தெரியுமேங்க. மொழி ஆய்வாளர்கள், மொழி ஆராய்ச்சியாளர்கள் அனைவரும் ஒப்புக்கொண்ட ஒரு விவகாரம். ஆனா இந்த விவகாரத்துல எப்படி வந்து அவர் சொல்லலாம் அப்படின்னு கேட்கிற கேள்விங்கிறது எப்படி சரியானதாக இருக்கும்? இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற பலரே அதை ஒத்துக்க மறுக்கிறாங்க. அதுக்கு நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. பலர்னு சொல்லக்கூடாது, சிலர்னு சொல்லலாம். சிலர் சொல்றாங்க, ஏங்க அது புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜுங்க, அதிலிருந்து தாங்க தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு ஒரு புதிய வகை விளக்கத்தை கொடுக்குறாங்க.
நான் வந்து மொழியியல் ஆய்வாளர் இல்லை, நான் மொழி ஆராய்ச்சியாளர் இல்லை, எல்லாம் நான் ஒத்துக்கிறேன். உடனே நீங்கள் நினைக்க வாய்ப்பு இருக்குது, நீ என்ன பெரிய லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டா, நீ உனக்கு என்னப்பா தெரியும் மொழியை பற்றின்னு? மொழி ஆய்வாளர்கள், மொழி ஆராய்ச்சியாளர்கள், மொழி சார்ந்து இயங்கியவர்களை பேட்டி எடுத்தவருங்கிற அடிப்படையில் சொல்கிறேங்க. அப்படி எடுத்துக்கோங்க நீங்கள். கற்றலின் கேட்டல் நன்று. பேராசிரியர் தெய்வநாயகம் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாரு, அவரை பல இடங்களில் பேசியிருக்கிறாரு. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், இவரை விட யாருங்க உங்களுக்கு வேணும்? இவரை விட யாரு வேணும்? பாவலர் பெருஞ்சித்திரனார், இவரை விட யாரு வேணும் உங்களுக்கு? தமிழ் சார்ந்து மொழி சார்ந்து இயங்கினவங்களை யாரு வேணும்? புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இருக்கிறாரு, மகாகவி பாரதியார் இருக்கிறாரு. இப்படி தமிழ்நாட்டில் தோன்றிய பல்வேறு காலகட்டங்களில் இயங்கி வந்த கவிஞர் பெருமக்கள், மொழியியல் ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் அனைவரும் ஒப்புக்கொண்ட ஒரு விடயம் தமிழ் மொழியில் இருந்து தோன்றியவையில்தான் இந்த அத்தனை மொழிகளும் அப்படிங்கிறது. அண்மையில கூட ஒரு பேட்டியில பார்த்தா மரியாதைக்குரிய ஐயா பழ கருப்பையா கூட ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருந்தார். கமலஹாசனுக்கு தெரியுதோ தெரியல, அதை விட்டுருங்க. முதலமைச்சர் ஏன் வாயை திறக்கல சார்? அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சித்தாராமையா சொல்றாரு. என்ன சொல்றாரு? யார் சித்தாராமையா? யாரு? அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்கிறாரு. சித்தாராமையா சொல்றாரு, kamal haasan சொன்னது தப்புன்னு பேசுறாரு. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர், உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், நீங்க எம்பி சீட்டு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நபர், நீங்கள் உங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்களுக்காக பரப்புரைக்கு பயன்படுத்திய ஒரு நபர் கர்நாடக அரசால் அவமானப்படுத்தப்படுகிறார், அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகிறார், மிரட்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறார் அப்படின்னா வாய்மூடி மௌனியா இருக்கலாமா நீங்க? திமுக கழகம் நேரம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்க வேண்டாமா? ஆமாம், தமிழிலிருந்து தோன்றிய மொழிதான் கன்னடமும் தெலுங்கும் மலையாளம்னு சொல்லுங்க, என்ன தப்பு இருக்கு? இது உலகறிந்த உண்மை, ஊரறிந்த உண்மை, அறிவியல் பூர்வமான உண்மை. அதை சொல்லுவதற்கு ஏன் இவ்வளவு தயக்கம்? அங்க இருக்கிற ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரருக்கு ஒரு மொழி உணர்வு இருக்குது, அங்க இருக்கிற ஒரு பாஜகக்காரருக்கு ஒரு மொழி உணர்வு இருக்குது, அங்க இருக்கிற மாநில கட்சிக்காரருக்குள்ள ஒரு மொழி உணர்வு இருக்குது. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கமலை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இங்க இருக்கிற காங்கிரஸ் தலைவர் என்னங்க பண்றாரு? ஏன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு மொழி உணர்வு கிடையாதா? ஏன் இங்க இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு மொழி உணர்வு கிடையாதா? ஏன் இங்க இருக்கக்கூடிய திமுக கழக தலைவருக்கு மொழி உணர்வு கிடையாதா? ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு மொழி உணர்வு கிடையாதா? ஏன் விஜய்க்கு மொழி உணர்வு கிடையாதா? இவங்களாம் எங்க போனாங்க? ஏன் தமிழ் மொழி வாழ்க, தமிழ் மொழிக்காக தான் இருக்கிறோம், இந்தியை எதிர்க்கிறோம், இந்தி திணிப்பு எதிர்க்கிறோம், இப்படிலாம் பேசுறீங்கல்ல. உங்க கூடவே இருக்கிற ஒருத்தர் இந்த மொழியிலிருந்து இந்த மொழி பிறந்திருக்குன்னு சொல்றாருன்னா அவர் அப்படி போட்டு கண்டிக்கிறாங்க, அரிக்கிறாங்கன்னா நீங்க உடனே இன்னொரு சில விஷயங்கள் எடுப்பாங்க. அவங்க உணர்வுபூர்வமாக பேசுவாங்க, நமக்கு தான் ஒரு மெச்சூரிட்டி இருக்கணும், நாம் அதெல்லாம் கடந்து போயிடணுங்க அப்படின்னுவாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்? சரி, நீங்கள் கடந்து கூட போங்க சார், ஆனால் உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய ரியாக்ஷன் என்ன, உங்கள் ரெஸ்பான்ஸ் என்ன? சரி, ரெஸ்பான்ஸ் வேற, ரியாக்ஷன் வேற. ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுங்க.
kamal haasan சொன்ன கருத்தில் எந்த பிழையும் இல்லை. இதை அரசியலாக்காமல் அவரவர்கள் அவருடைய பணிகளை பாருங்கள். தமிழ்தான் உலகின் மூத்த மொழி என்பது ஆய்வுபூர்வமாக உறுதி செய்யப்பட்ட ஒரு விவகாரம். இதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. வாழ்க தமிழ் அப்படின்னு எந்நேரம் கருணாநிதி இருந்ததுன்னா அறிக்கை வந்திருக்கும் சார், அறிக்கை வந்திருக்கும். மொழி வைத்து அரசியல் பண்ணக்கூடாது. மொழி தாங்க அரசியல், மொழிதான் அரசியல். எந்த மொழியில நீங்க மக்கள்கிட்ட உரையாடல் பண்றீங்க, எந்த மொழியை காப்பதற்கு போராடுறீங்க, எந்த மொழிக்காக உயிரை கொடுத்தீங்க, அந்த மொழிதான் அரசியல். அந்த மொழியை எதிர்த்து ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கா. என்னங்க அவமானப்படுத்திட்டாங்க கன்னட மொழியை? என்ன அவமானப்படுத்திட்டாங்க? தமிழிலிருந்து கிளைத்த மொழின்னு சொன்னா தப்பா? உங்களுக்கெல்லாம் நாங்க தான் தாய்ன்னு சொன்னா தப்பா? அம்மாவை பார்த்து பையன் வந்து என்ன நீ என்னைய விட பெருசா இருக்கிற, ஏன்னா என்னைய விட நீ ரொம்ப வாட்ட சட்டமா இருக்கிற, என்னைய விட ரொம்ப ஹைட்டா இருக்கன்னு கேட்டால் அது எவ்வளவு நகைப்புக்குரியதா இருக்கும்? அப்படியா கேட்பாங்க. தமிழும் சமக்கிருதமும் கலந்து பிறந்த மொழிகள் தான் இந்த அத்தனை மொழிகளும். சமக்கிருத கலப்பால் பிறந்த மொழிகள் அத்தனை மொழிகளும். தமிழ் மொழி ஒன்று மட்டும்தான் சமக்கிருதம் கலவாமல் தனித்தே இயங்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரே மொழி தமிழ் மொழி தான். அடிக்கடி பழக்கருப்பையா கூட ஒரு பேர்ல சொல்லுவாங்க, இன்னைக்கு வள்ளுவர் இருந்தா கூட நம்மளால் அவரோடு உரையாட முடியும், நம்மளால் அவரோட பேச முடியும், நம்மால் அவரோடு அவர் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே நம்முடைய விடயங்களை எடுத்து கூற முடியும், அவராலும் அதனை புரிந்து கொள்ள முடியும். எழுத்து வேணா மாறி இருக்கலாம், வரி வடிவம் வேணா மாறி இருக்கலாம், ஆனால் மொழி வடிவம் அப்படிங்கிறது அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்குது. வேற எந்த மொழிக்கு இருக்குது? எனில் தமிழிலிருந்து தோன்றிய மொழிகள் தான் நீங்கள் kamal haasan சொல்றோம். என்ன தப்பு இருக்குது? என்ன பிழை இருக்குது? என்ன மாற்று கருத்து இருக்குது உங்களுக்கு? தொடர்ச்சியாக கவிஞர் மகுடேஸ்வரன் அதற்கான ஆதாரம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆமாம், தமிழ்தான் உலக மொழிகளின் தாய், அண்டை மாநில மொழிகளின் தாய் என்பது ஆதாரங்களோடு நிறுவப்பட்ட ஒன்று ஏற்கனவே. அதை குறித்து ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும். ஏன் பேச மறுக்கிறீங்க? இன்னொன்னு, மொழியை வந்து நீங்க எப்படி தமிழ் தான் நீங்க எப்படி சொல்லலாம்? தமிழ் தான், நாங்க தான் எல்லாம், நீங்க எங்களுக்கு கீழே தான் அப்படின்னு உங்களை ஆதிக்கமே யாருமே பண்ணலையே. இது ஒரு நேச சக்தி தானே, நேச சக்தி தானே இது. நீங்க ஆதிக்கத்தை எதிர்க்கலாம் சார், ஆதிக்கம் எந்த வடிவிலும் எதிர்க்கலாம் சார், தப்பே கிடையாது சார். தமிழ்நாட்டில் ஏன் இந்தி எதிர்க்கிறோம்? இந்திங்கிற மொழிக்கு எதிரியா நம்ம கிடையாது. இந்தி மொழியின் வாயிலாக நீங்கள் செலுத்தக்கூடிய ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம். அதனாலதான் நம்ம ஆதிக்க எதிர்ப்புன்னு நம்ம சொல்றோம். தமிழ் மண்ணின் தமிழ் நிலத்தின் தத்துவ கோட்பாடே ஆதிக்க எதிர்ப்பு தான்.
அதெல்லாம் பார்ப்பனியம் ஒரு வடிவமா இருக்குது. அப்போ தமிழ் மொழி என்பது ஆதிக்கம் செலுத்தவில்லை. எந்த மொழியின் மீதும் தமிழ் மொழி ஆதிக்கம் செலுத்தவில்லை. உங்களுக்கு நட்பு சக்தியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது, இருக்கவும் போகிறது. அப்போ தமிழ் மொழி ஒரு நேச சக்தியாக, ஒரு நட்பு சக்தியாக, மற்ற அண்டை மாநில மொழிகளினுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிற பொழுது அந்த மொழிக்கு நீங்கள் இழுக்கு செய்யலாமா? அல்லது அப்படியான இழுக்கை ஒருவர் செய்கிற பொழுது தமிழ்நாட்டினுடைய தலைமகன்கள் அதை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கலாமா? எந்நேரம் கொதிச்சு போய் அறிக்கை விட்டுருக்கணும் சார். நீங்க ஒரே ஒரு பேட்டி கொடுத்துருக்கணும் சார் முதலமைச்சர், இல்ல தமிழகத்தினுடைய தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் பேசியிருக்கணும் சார், தொல்லியல் துறை அமைச்சர் பேசியிருக்கணும் சார். செம்மொழி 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 என்று நாம் பறைசாற்றி கொண்டிருக்கிறோமே, இதே போல மற்ற மாநில மொழிகளும் செம்மொழி அந்தஸ்தை பெற்றார்கள். அந்த மாநில மொழிகளுடைய செம்மொழி அந்தஸ்துக்காக அவர்கள் கொடுத்த ஆதாரங்கள் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த மாநில அண்டைய மாநில மொழிகளுடைய செம்மொழி அந்தஸ்திற்காக அவர்கள் கொடுத்த ஆதாரங்கள் என்னவென்று சென்று தேடி பாருங்க. அப்ப உங்களுக்கு தெரியும் அந்த இலக்கியங்கள் எந்த மொழி எழுதப்பட்ட இலக்கியங்கள் அப்படின்னு. இன்னைக்கு பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஒரு காலத்துல எல்லாரும் ஒன்னா தானே இருந்தோம், எல்லாம் ஒரே மொழி தானே பேசிக்கிட்டு இருந்தோம், எல்லாரும் தமிழர்களாக தானே இருந்தோம். ஆரிய வருகை நடக்கிறது, ஆரிய படையெடுப்பு நடக்கிறது, அதன் பிறகு வந்து மொழி கலப்பு உருவாகிறது, சமக்கிருதம் கலக்கிறது, மொழிகள் பிரிகிறது, நிலங்கள் பிரிகிறது, இனங்கள் உருவாகிறது, அவ்வளவுதானே இயற்கை. அப்போ இதில் இருக்கக்கூடிய அறிவியல் உண்மைகளையும் வரலாற்று உண்மைகளையும் தெரிந்து கொண்டே கமலஹாசனுக்கு எதிராக பேசுவதாக எண்ணிக்கொண்டு தமிழ் மொழிக்கு எதிராக பேசாதீர்கள். தமிழ் மொழிக்கு எதிராக சொல்லாதீங்க. எல்லா மொழிக்கும் ஒரு வரலாறு இருக்கு சார். தமிழிலிருந்து எப்போ கன்னடம் தோன்றுச்சு வரலாறு இருக்கு. தமிழ்லேருந்து எப்போ மலையாளம் தோன்றுச்சு வரலாறு இருக்கு. தமிழிலிருந்து எப்போ வந்து தெலுங்கு தோன்றுச்சு வரலாறு இருக்கு. தெலுங்கு மொழி கீர்த்தனைகள் இருக்கு. யாரு மறுத்தா? இவர்களுக்கெல்லாம் தாய் தமிழ்தான் என்பது அனைவரும் அறிந்த உண்மை, தெரிந்த உண்மை. ஆனால் அதை சொல்லுவதற்கு அதை ஒருவர் சொல்லிவிட்டால் அவர் மீது இவ்வளவு தூரமான மிரட்டலும் அச்சுறுத்தலும் வருகிறது என்றால் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய, காப்பரணாக நிற்க வேண்டிய நபர்கள் யாருன்னு நீங்க பார்க்கணும். யாரை நிற்கணும்? தமிழ்நாடு அரசு நிற்கணும், தமிழக முதலமைச்சர் நிற்கணும், தமிழ்நாட்டினுடைய முன்னணி ஆளுமைகள் நிற்கணும் சார், எல்லா கட்சிக்காரும் நிற்கணும் சார். பேசுறது பே மணியரசன் ஒருத்தர், சீமான், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் டாக்டர் திருமாவளவன், அவங்க ரெண்டு பேரும் இது குறித்து பேசியிருக்கிறாங்க. அவர் அறிக்கையாக விட்டிருக்கிறார், அவர் பிரஸ் மீட்லையும் பேசியிருக்கிறார். அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களும் பேசியிருக்கிறார்.
இவங்க எல்லாருமே பாருங்க தமிழ் அப்படிங்கிறதுல ஒன்றிணைறாங்க. மற்ற யார் பேசுனாங்க, யார் பேசி இருக்கணும், யார் கையில் அதிகாரம் இருக்கு, ஆட்சி இருக்கு, அவங்க பேசியிருக்கணும். எனில் இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சர் kamal haasan கருத்தை வழிமொழியணும் சார். அவர் மொழி ஆளுமை இல்லாதவராக இருக்கலாம், அவர் ஏதோ ஐயோ பிரச்சனை பிரச்சனை பண்ணுறாதீங்கப்பான்னு சொல்லலாம். இதில் தமிழ் மொழியினுடைய திறமையை நாம தான் வெளியில் எடுத்து சொல்லணும். இதில் என்ன ஒளிவு முறை வேண்டியிருக்குது, என்ன பயப்பட வேண்டியது இருக்குது? ஒன்றும் கிடையாது. திரைப்பட தென்னிந்திய நடிகர்கள் சங்கம் வந்து கண்டிக்க சொல்கிறாங்க, kamal haasan எதிரான நடவடிக்கை கண்டிங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரே ஒரு அறிக்கையை விட மறுக்கிறீங்க. உங்கள் நண்பர் kamal haasan உக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை விடுங்க. ஏன் பயப்படுறீங்க? ஏன் நடுங்குறீங்க? ஏன் விட மறுக்கிறீங்க? உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு தலைப்பை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
டவுட்டு.